நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த நரசிங்கராயன்பேட்டையில் இருசக்கர வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. விபத்து நடந்த சம்பவம் அறிந்து விரைந்து வந்த செஞ்சி காவல்துறையினர் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை அவசர ஊர்தியில் செஞ்சி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனையில் படுகாயம் அடைந்த 4 நபர்களுக்கும் முதல் சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக உயிருக்கு ஆபத்தான நிலையில் சோக்குப்பத்தைச் சேர்ந்த அருண் மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கும், பலத்த காயமடைந்த குறிஞ்சிப்பையைச் சேர்ந்த சிரஞ்சீவி முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கும், அத்தியூரைச் சேர்ந்த சேகர் புதுவை ஜிப்மர் மருத்துவமனைக்கும், வெள்ளாமையைச் சேர்ந்த நவீன் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கும் அவசர ஊர்தியில் அனுப்பி வைக்கப்பட்டது. சம்பவம் குறித்து செஞ்சி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் மதியழகன்.